நமஸ்காரம். தொடர்ந்து நம்ம நாராயணியை கத்துண்டு வரோம். அப்படி இன்றைய தினம் ஐந்தாவது தசகத்தில் இருக்கிற பத்து ஸ்லோகங்களையும் தான் ஒரு அபியாசமும் அதனுடைய சேர்த்து சாரமான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஐந்தாவது தசகம் எதை விளக்குகிறது அப்படின்னா விராட் புருஷனுடைய உற்பத்தியை விளக்கக்கூடியது. ரொம்ப அற்புதமான ஒரு தசகம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகமாக அபியாசத்தோடு சேர்த்து அர்த்தத்தை தெரிஞ்சுட்டுலாம். வியக்தா வியக்தமிதம் ந கிஞ்சிதபவத் பிராக் பிராகிருத பிரக்ஷயே மாயாயாம் குணசாம்ய ருத்த விகிருதௌ த்வய்யாகதாயாம் லயம் நோ மிருத்யுச்ச ததாமிருதம் ச சமபூன்னாக்னோ ந நாத்ரே ஸ்திதிஹி தத்ரைகஸ்வமசிஷ்யதா கில பரானந்த பிரகாசாத்மனா. வியக்தா வியக்தமிதம் ந கிஞ்சிதபவத் பிராக் பிராகிருத பிரக்ஷயே மாயாயாம் குணசாம்ய ருத்த விகிருதௌ த்வய்யாகதாயாம் லயோ நோ மிருத்யுश्च ததாமிருதஞ்ச சமபூன்னாக்வோ ந ராத்ரே ஸ்திதிஹ தத்ரைகஸ்தமசிஷ்யதா கில பரானந்த பிரகாசாத்மனா. முன்னர் மகாபிரளயம் உண்டான பொழுது சத்வ ரஜஸ் தமஸ் குணங்கள் சமமாக இருந்தன. அப்பொழுது மாயை உன்னிடம் ஒடுங்கியே இருந்தது. அச்சமயம் ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் காணப்படும் இந்த பிரபஞ்சமே இல்லை. அப்பொழுது பிறப்பும் இறப்பும் பகலும் இரவும் ஆகிய எதுவும் இல்லை. நீ மட்டுமே உனது ஆனந்தமான திருமேனியுடன் தனியாக இருந்தாயல்லவா? காலக்கர்ம குணாச்ச ஜீவ நிவஹா விஸ்வம் ச காரியம் விபோ சில்லீலா ரதிமேயுஷி த்வயி ததா நிர்லீனதாமாயயுஹு தேஷாம் நைவ வதந்த்யதஸ்த்வமயி போஹ சக்த்யாத்மனா திஷ்டதாம் நோ சேத் கிம் ககனப்ரசூன சதிருஷாம் பூயோ பவேத் சம்பவஹ. காலகர்ம குணாச்ச ஜீவ நிவகா விஸ்வம் ச காரியம் விபோ சில்லீலாரதிமேயுஷி த்வயி ததா நிர்லீனதாமாயயுஹ தேஷாம் நைவ வதந்த்யயஸ்த்வயி போ சக்த்யாத்மனா திஷ்டதாம் நோ சேத் கிம் ககனப்ரசூன சதிருஷாம் பூயோ பவேத் சம்பவஹ. பிரளயத்திற்கு முன்பு நீ உனது உன்னதமான ஆனந்தமான நிலையில் இருந்தாய். அப்பொழுது மூன்று குணங்கள், காலம், கர்மங்கள், அனைத்து உயிர்கள், காரியமான பிரபஞ்சம் ஆகிய அனைத்துமே மறைவாக இருந்தன. அவை இல்லை என்று வேதங்கள் கூறவில்லை. அப்படி அவை இல்லாமல் இருந்தால் ஆகாய தாமரை போன்று மீண்டும் எப்படி தோன்ற இயலும்?
ஏவம் ச த்விபரார்த்த கால விகதா வீக்ஷாம் சுசிஷ்யாமிஹாம் பிப்ராணே த்வயி சுக்ஷுபே த்ரிபுவனி பாவாய மாயா ஸ்வயம் மாயாதஹ கலு காலசக்திரகிலா திருஷ்டம் ஸ்வபாவோபி ச பிராதுர்பூய குணான் விகாஸ்ய விததுஸ்தஸ்யாः சகாய கிரியாம். ஏவம் ச த்விபரார்த்தகால விகதா வீக்ஷாம் சிசிருக்ஷாமிஹாம் பிப்ராணே த்வயி சுக்ஷுபே த்ரிபுவனி மாவாய மாயா ஸ்வயம் மாயாதः கலு காலசக்ரகிலதா திருஷ்டம் ஸ்வபாவோபி ச பிராதுர்பூய குணான் விகாஸ்ய விததுஸ்தஸ்யாः சகாய கிரியாம். மேலே கூறிய நிலையானது இரண்டு பரார்த்தம் முடிய நீடிக்க நீ நினைத்தாய். இரண்டு பரார்த்த காலமானது நான்முகனின் ஆயுள். அந்த காலம் முடிந்த பின்னர் நீ சிருஷ்டி செய்ய வேண்டும் என்று விரும்பினாய். இது உபனிஷத்தில் ததைக்ஷத பகுஸ்யாம் பிரஜா ஏ ஏதி, நான் பகவானாக கடவேன் என்று உள்ளது. அதற்காக உன் பார்வையை கண்டு மாயை கலங்கியது. அந்த மாயையிலிருந்து காலம் எனும் சக்தியும் கர்மங்களும் கர்மங்களுக்கு ஏற்ற சுபாவங்களும் தோன்றி அவை மாயைக்கு உதவியாக இருந்தன. மாயா சந்நிஹிதோ பிரவிஷ்ட வபுஷா லாக்ஷீதி கீதோ பவான் பேதைஸ்தாம் பிரதிபிம்பதோ விவிச்சிவான் ஜீவோபி நைவாபரஹ காலாதி பிரதிபோதிதாத பவதா சம்சோதிதா ச ஸ்வயம் மாயா சா கலு புத்தி தத்துவமஸ்ருஜத் யோசௌ மகானுச்யதே. மாயா சந்நிஹிதோ பிரவிஷ்ட வபுஷா சாட்சீதி கீதோ பவான் வேதைஸ்தாம் பிரதிபிம்பதோ விவிச்சவான் ஜீவோபி நைவாபரஹ காலாதி பிரதிபோதிதா பவதா சம்சோதிதா ச ஸ்வயம் மாயா சா கலு புத்தி தத்துவமஸ்ருஜத் யோசௌ மகானுச்யதே. நீ மாயைக்கு அருகாமையில் இருந்தாலும் அதனுடன் கலங்காத ரூபத்துடன் உள்ளதால் உன்னை பலரும் சாட்சி என்று கூறுகின்றனர். அந்த மாயையின் பிரதிபிம்பமாக ஆனால் வேறுபட்டதாக தோன்றும் ஜீவனும் நீயே ஆவாய். உன்னால் ஏவப்பட்ட அந்த மாயையே காலம், கர்மம், சுபாவம் என்று பலவாக விளங்குகின்றது. அது புத்தி தத்துவம் எனப்படும் மகத்தத்துவத்தை உண்டாக்கியது.
தத்ராசௌ த்ரிகுணாத்மகோபி ச மகான் சத்வப்ரதான ஸ்வயம் ஜீவேஸ்மின் கலு நிர்விகல்பமகமித்யுத்போத நிஷ்பாதகः சக்ரேஸ்மின் சவிகல்ப போதகமஹன் தத்துவம் மகான் கல்வசௌ சம்புஷ்டம் த்ரிகுணைஸ்தமோதி பகுலம் விஷ்ணோ பவத் பிரேரணாத். தத்ராசௌ த்ரிகுணாத்மகோபி ச மகான் சத்வப்ரதானஸ்வயம் ஜீவேஸ்மின் கலு நிர்விகல்பமகமித்யுத்போத நிஷ்பாதகः சக்ரேஸ்மின் சவிகல்பபோதகமகன் தத்துவம் மகான் கல்வசௌ சம்புஷ்டம் த்ரிகுணைஸ்தமோதி பகுலம் விஷ்ணோ பவத் பிரேரணாத். குருவாயூரப்பா, மகத்தத்துவம் என்பது மூன்று குணங்கள் சேர்ந்ததாக இருந்தாலும் அது சத்த குணத்தையும் அதிகமாக உருவெடுக்கச் செய்து மனிதர்களிடத்தில் நான் என்ற அறிவை உண்டாக்குகிறது. மேலும் அதே மகத்தத்துவம் தமோ குணத்தை அதிகரித்து மனிதனிடம் நான் பெரியவன் என்பது போன்ற மமதையை வளர்க்கின்றது. சோஹம் ச த்ரிகுணக்ரமாத் த்ரிவிததாமாசாத்ய வைகாரிகோ பூயஸ்தைஜச தாமசா விதி பவன் நாத்யேன சர்வாத்மனா தேவானிந்திரியமானினோ கிருத திசா வாதார்க்கபாச்யத்வினோ வன்னீந்திராச்சுத மித்ரகான் விதுவிதி ஸ்ரீருத்ர சாரீரகான். சோகம் சத்ருகுணக்ரமா த்ரிவிததாம் ஆசாத்ய வைகாரிகோ பூயஸ்தைஜச தாமசாமிதி பவன்னாத்யேன சர்வாத்மனா தேவானிந்திரியமானினோ கிருததிசா வாதார்க்கபாச்யத்வினோ வன்னீந்திராச்சுதமித்ரகான் விதுவிதி ஸ்ரீருத்ரசாரீரகான். மேலே கூறிய அகங்காரம் என்பது மூன்று குணங்களாக உருவெடுத்தது. வைகாரிகம் இது சத்துவகுணம் ஆகும். தைஜசம் இது ராஜச குணம் ஆகும் மற்றும் தாமசம் ஆகும். இவற்றுள் முதலாவதாக உள்ள சத்துவ குணத்திலிருந்து இந்திரியங்கள் மற்றும் மனம் ஆகியவற்றின் தேவதைகளான திசைகள், வாயு, சூரியன், வருணன், அஸ்வினி தேவர்கள், அக்னி, இந்திரன், உபேந்திரன், மித்ரன், பிரஜாபதி, சந்திரன், நான்முகன், ருத்ரன், க்ஷேத்ரத்வயன் ஆகியோர் தோன்றினர். இவை முறையே கேட்டல், தொடுதலை உணர்தல், பார்த்தல், சுவையை அறிதல், நுகர்தல், பேசுதல், கைகள், கால்கள், வெளியேற்றுதல், மர்ம உறுப்புகள், மனம், புத்தி, அகங்காரம் மற்றும் சித்தம் ஆகியவற்றின் தேவதைகள் ஆவார்கள்.
பூமன் மானச புத்தியகம் கிருதிமிலச் சித்தாக்கிய விருத்தியன்விதம் தச்சாந்தக்கரணம் விபோ தவ பலாத் சத்வாம்ச ஏவ ஸ்ருஜத் ஜாதஸ்தைஜசதோ தசேந்திரிய கணஸ் தத்தாமசாம் சாத்புனஹ தன்மாத்திரம் நபசோ மருத்புரபதே சப்தோஜனி த்வத்பலாத். பூமன்மானச புத்யகம் கிருதிமிலச்சித்தாக்கியவிருத்யன்விதம் தச்சாந்தఃகரணம் விபோ தவ பலாத் சத்வாம் ச ஏவாஸ்ருஜத் ஜாதஸ்தைஜசதோ தசேந்திரியகணஸ்தத்தாமசாம் சாத்புனஹ தன்மாத்திரம் நபசோ மருத்புரபதே சப்தோ ஜனித்வத்பலாத். அனைத்து இடங்களிலும் விளங்கி நிற்கும் குருவாயூரப்பனே, உன்னுடைய ஆணைக்கு இணங்க சாத்விக அகங்காரம் என்பது மனம், புத்தி, அகங்காரம் என்பவை இணைந்த சித்தம் என்பதை படைத்தது. ராஜச அகங்காரம் என்பது பத்து இந்திரியங்களை உண்டாக்கியது. எஞ்சியுள்ள தாமச அகங்காரம் என்பது ஆகாசத்தின் சூக்ஷ்மமாக உள்ள சப்தத்தை உண்டாக்கியது. சப்தாத் வியோம ததசசர்ஜித விபோ ஸ்பர்ஷம் ததோ மாருதம் தஸ்மாத் ரூபமதோ மகோதச்ச ரசம் தோயம் ச கந்தம் மஹீம் ஏவம் மாதவ பூர்வ பூர்வ கலனா தாத்யாத்ய தர்மான்விதம் பூதக்ராமமிமம் த்வமேவ பகவன் பிராகாசயஸ்தாமசாத். சப்தாத் வியோம ததஹ சசர்ஜித விபோ ஸ்பர்ஷம் ததோ மாருதம் தஸ்மாத் ரூமமதோ மஹோத ச ரசம் தோயம் ச கந்தம் மஹீம் ஏவம் மாதவ பூர்வ பூர்வ கலனாத் ஆத்யாத்ய தர்மான்விதம் பூதகிராமமிமம் த்வமேவ பகவன் பிராகாசயஸ்தாமசாத். மகாலட்சுமி என்றும் உரைபவனே மாதவா பகவானே, ஓசையிலிருந்து ஆகாசமும் ஆகாசத்திலிருந்து ஸ்பர்ஷமும் அதாவது தொடு உணர்ச்சியும், ஸ்பர்ஷத்திலிருந்து வாயுவும் வாயுவிலிருந்து ரூபமும் ரூபத்திலிருந்து அக்னியும் உண்டானது. அக்னியிலிருந்து ரசமும் ரசத்திலிருந்து நீரும் நீரிலிருந்து மனமும் மனத்திலிருந்து பூமியும் உண்டானது. இப்படியாக வரிசையாக பஞ்சபூதங்களை நீ தாமசாகங்காரத்திலிருந்து தோற்றுவித்தாயல்லவோ. ஏதே பூதகணா ததேந்திரியகணா தேவாश्च ஜாதா பிரகத் நோச்சேத் குர்வ புவாண்ட நிர்மிதை விதௌ தேவைரமி விஸ்வதா த்வம் நானாவித சூக்திபிர் நுத குணஸ் தத்வான்யமூன்யாவிஷம் சேஷ்டா சக்தி முதீர்ய தானி கடயன் ஹைரண்ய மண்டம் வியதாஹ.
ஏதே பூதகணாஸ்ததேந்திரியகணா தேவாश्च ஜாதாः பிருதக் नो चेकुर्भुवनाण्डनिर्मितिविधौ தேவைரமீபிஸ்ததா त्वं नानाविधसूक्तिभिर्नुतगुणस्तत्त्वान्यमूर्म्यान्विषं சேஷ்டாசக்திமுதீர்யதானி கட்டயன் ஹைரண்யமண்டம் யதாஹ. இப்படியாக தோன்றிய பஞ்சபூதங்கள் ஐந்தும் அவற்றின் தேவதைகளும் தனித்தனியாக இருந்தன. ஆகவே அவற்றால் எந்த சிருஷ்டியையும் செய்ய இயலவில்லை. அப்பொழுது அந்த தேவதைகள் பல விதமான ஸ்தோத்திரங்கள் மூலம் உன்னையும் உனது திருக்கல்யாண குணங்களையும் துதித்தன. உடனே நீ மகத் போன்ற தத்துவங்களில் புகுந்து உண்டாக்கும் சக்தியை அவற்றுக்கு அளித்தாய். அதன் மூலம் பொன் போன்ற பிரம்மாண்டம் உருவானது. அண்டம் தத் கலு பூர்வ சிருஷ்ட சலிலே திஷ்டத் சஹஸ்ரம் சமாஹ நிர்பிந்தன்ன கிருதாச்சதுர்தச ஜகத் ரூபம் விராட்டாஹ்வயம் சாகஸ்ரை கரபாத மூர்த நிவகை நிசேஷ ஜீவாத்மகோ நிர்பாதோசி மருத்புராதிப சமாம் த்ராயஸ்வ சர்வாமயாத். அண்டம் தத் கலு பூர்வ சிருஷ்ட சலிலே திஷ்டத் சஹஸ்ரம் சமாஹ நிர்பிந்தந்த கிருதா சதுர்தச ஜகத் ரூபம் விராட்டாஹ்வயோ சாகஸ்ரைர்கரபாதமூர்த்த நிவகை நிசேஷ ஜீவாத்மகோ நிர்பாதோசி மருத்புராதிப சமாம் த்ரயஸ்வ சர்வாமயாத். இப்படி உருவான அண்டமானது நீ முன்பே உருவாக்கிய நீரில் ஆயிரம் வருடம் இருந்தது. நீ அதனை பிளந்தாய். அப்பொழுது பதினான்கு லோகங்களின் ரூபம் கொண்டு விராட் புருஷன் என்ற உருவம் கொண்டாய். பல ஆயிரக்கணக்கான கைகள், கால்கள், தலைகள் போன்றவற்றுடன் அனைத்து உயிர்களுமாக நீயே தோன்றினாய். இப்படிப்பட்ட நீ எனது நோய்களிலிருந்து என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும். அதாவது பதினான்கு லோகங்கள் என்பது மேல் லோகங்கள் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனர்லோகம், தபோலோகம், சத்தியலோகம் ஆகியவை. கீழ்லோகங்கள் என்பது அதளலோகம், விதலலோகம், சுதலலோகம், ரசாதள லோகம், தலாதள லோகம், மகாதள லோகம் மற்றும் பாதாள லோகம் என்பவ என்பது ஆகும். நாளைய தினம் ஆறாவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.